om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் முருகன் காரணம் இல்லாமலா உன்னை தேடி வருவேன்? மாபெரும் அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில வரவழைப்பதற்கும் உனக்கான சந்தோஷத்தை உன்வசமே ஒப்படைப்பதற்குமாக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இங்க என்னதான் காசு பணம் பெருசில்லைன்னு எல்லாரும் பேசினாலும் உண்மையிலேயே செல்வம் தானே மனிதனுடைய வாழ்க்கையில மரி மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குது. யாராவது மனுஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனை பெருசா யாரும் மதிக்க மாட்டாங்க. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, இறந்தே போயிட்டா உயிரோட நீ திரும்பி வந்துட்டுன்னு அவங்ககிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உயிரோடு இருக்கும்போது மதிக்காத இந்த உலகம் ஒருவருக்கு உயிரற்ற போது கெஞ்சி கேட்டு அவங்களுக்கு அதையும் இதையும் படைச்சுதான் என்ன பலன்? எனது அன்பு பிள்ளையே, நீ எவ்வளவு அதிகமாக சில விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உன்வசமாக மாறும். ஆ, ஏன் சொல்றேன்னு உனக்கு புரியுது தானே? உனக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்களும் இருக்கு. உன் மனசும் உன்னுடைய செயல்களும் சில உன் கட்டுப்பாட்டை மீறி நடப்பதையும் நான் உணர்கிறேன் என் செல்வமே. நீ சுதந்திரமாய் இருக்கணும்னா சில விஷயங்களை அதன் போக்கிலேயே விட்டு விடலாம் தான். ஆனால் எக்காலத்திலும் ஒழுக்கத்தையும் நேர்மத்தையும் நேர்மையையும் நீ மீறக்கூடாது என நான் ஆசைப்படுறேன். எதிர்பார்ப்புகளே அற்ற வாழ்க்கையில ஏமாற்றங்கள் இருக்காது. ஆனால் என்ன பண்றது, மனித பிறப்பு என்றாலே ஆசையும் எதிர்பார்ப்புகளும் கூடிய அழகான கூட்டு வாழ்க்கையாக தானே இருக்கிறது. ஏமாற்றமே வாழ்க்கையா மாறிடுச்சே முருகா, இனிமே நான் யாருக்கிட்ட எதை எதிர்பார்க்க போறேன்? நான் எதிர்பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்று கூட எனக்கு நடக்கலை. அப்படி இருக்கும்போது இனிமே நான் எதை யார்கிட்ட போய் எதிர்பார்க்க போறேன்னு உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினைச்சு மனசுடைந்து பேசாதே. உன்னை உடைப்பதற்கும் உன் மனதை சுக்குநூறாய் நொறுக்குவதற்கும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதையும் தாண்டி உன்னை இந்த உலகத்துல உருவாக்குவதற்கும் நீ ஜெயிப்பதற்கும் உன் மனம் ஆனந்தம் அடைவதற்கும் தேவையான பல விஷயங்களை உன் அப்பன் முருகன் நான் நடத்தி காட்டுவேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போறது தானே வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுக்களையும் அத்தனையையும் மனிதன் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து கடந்து போய் தான் வாழணும். உன்னுடைய வாழ்க்கையின் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இதை எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக நீ அனுபவித்தே தீர்வாய் என் செல்லமே. இதையெல்லாம் கடந்து போகாம எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது தான் உண்மை. நீ எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் உன்னையும் குறை சொல்லுவாங்க, பழி சொல்லுவாங்க. நீ நல்லவனா திறமையானவனா இருந்தாலும் உன்னையும் ஏமாத்துவாங்க, உனக்கு துரோகம் செய்வாங்க. எல்லாருக்குமே நல்லதே நினைச்சாலும் உன்னையும் எதிரியாக பார்ப்பாங்க, உனக்கு பின்னால உன்னை கேலி பண்ணியும் பேசுவாங்க.
இதுதான் உலகம். அத்தனைக்கும் தயாராக தான் நீ இருக்க வேண்டுமே தவிர சிறு சிறு கேலி பேச்சுகளுக்கும் குத்தல் பேச்சுகளுக்கும் சின்ன சின்ன அவமானங்களுக்கும் நீ வருத்தப்படக்கூடாது. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டா மிகப்பெரிய வெகுமானம் உன் வாழ்வில் வரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. வாழ்க்கையை ருசிச்சு வாழணும், ரசிச்சு வாழணும் நீ ஆசைப்படுற. ஆனா கிடைக்கிறது எல்லாமே உனக்கு பிடிக்காததாகவே இருக்கிறதா? வாழ்க்கையில பல விஷயங்கள் உனக்கு பிடிக்காததாக நடக்கும்போது அதை சகித்து கொண்டு வாழ்வதற்கு உன்னை நீயே பழக்கப்படுத்திக் கொள் என் செல்வமே. ஒரு கட்டத்துல அது தானாகவே சரியாகிடும். நீ இல்லை என்னால் முடியாதுன்னு முட்டி மோதி எகிரும்போது தான் நீ நினைச்சதற்கு மாறாகவே மீண்டும் மீண்டும் சிக்கல்களாக பல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு பதிலாக நடக்கிறது எதுவாக இருந்தாலும் சரின்னு ஏற்றுக்கிட்டு அதன் பாதையிலேயே போய் உனக்கான விஷயங்களை உனக்கு பிடிச்ச மாதிரி மாற்ற முயற்சி செஞ்சினா உன் வாழ்வில் நீ உண்மையான மாற்றத்தை காண்பாயேன் செல்வமே. அதுக்கு முதல்ல உன் மனசுக்குள்ள நீ மாற்றத்தை கொண்டு வரணும். அது முடியாது, இது முடியாது, என்னால் தாங்கிக்க முடியாது, என்னால் பொறுத்துக்க முடியாது, எனக்கு சரி வராதுன்னு சொல்றதை விட்டுட்டு எது நல்லதோ எது கிடைக்குதோ அதை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொள்ள நீதானே முயற்சி செய்ய வேண்டும். உன் மனசுல மாற்றங்கள் வந்தா மட்டும்தான் உன் அப்பன் முருகன் என்னால உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, எங்க வாழ்கிற, எப்படி உன்னுடைய வாழ்க்கை இருக்கு, வசதியா இருக்கான்றதுலாம் எனக்கு முக்கியம் கிடையாது. எல்லாத்தையும் விட நீ எவ்வளவு மகிழ்ச்சியா வாழ்கிறாய் என்பதை தான் நான் பார்ப்பேன். ஒரு அப்பாவாக என்னுடைய ஆசையும் விருப்பமும் இதுவாக தானே இருக்கும். என்னுடைய பிள்ளையாகிய நீ சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் என்பதுதானே. அதற்கு உனக்கு என்ன தேவையோ அதை தருவதற்காக தான் திருச்செந்தூர்லேருந்து உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உன்னுடைய நீண்ட நாள் விருப்பமாகவும் நீண்ட நாள் ஆசையாகவும் உன்னுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் உனக்கு செய்து தர தயாராக உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. எனக்கு தெரியும் உன் மனசுல என்ன ஆசை இருக்கு, எதுக்காக நீ எதிர்பார்த்து தவிக்கிறன்னு. நீ தேடும் எல்லாமே உனக்கு கிடைக்கிறதும் கிடையாது, கிடைச்ச எல்லாமே உனக்கு பிடிச்சதாகவும் இருக்காது. ஏன் தெரியுமா? மனிதன் எல்லாருடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கு. மனிதன் எது எதற்கும் ஆசைப்படுறான், ஆனா கிடை ஏதோ ஒன்றா இருக்கும். இதுதான் நிலைக்கும், இதை தான் நம்ம வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு வச்சிருக்கிற விஷயங்களும் அவனிடமிருந்து தொலைந்து போகும். இதுதானே மனித வாழ்க்கை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து இல்லாததை தேடி தவித்து கொண்டிருக்கும் மனிதன் வெளியே எல்லாரும் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு உழவிக்கிட்டு இருப்பான். ஆனா மனசுக்குள்ள தனியா தவிச்சு அழுதுகிட்டு இருப்பான். இந்த வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தேனா என நினைத்து வருந்த வேண்டாம். எதையும் காரணமில்லாமல் செய்ய மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே. இந்த தேடுதலும் தவிப்பும் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் எல்லாமே உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றுவதற்காக தான். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில பல அற்புத மாற்றங்கள் நிகழ்வதையும் நீ ஆசைப்பட்டது உன்னிடம் வந்து சேர்வதையும் நீ காணத்தான் போகிறாய் என் செல்வமே.
எல்லா சூழ்நிலையிலையும் நீ நீயாகவே வாழ கற்றுக்கோ. நீ நீயாகவே இருக்கும்போது, உனக்கு பிடிச்சதை செய்யும்போது, உன்னை யாரையும் கண்டுகொள்ளாமல் வாழ ஆரம்பிக்கும் போதும் ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்காம போகும், ஒரு சிலருக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். சிலர் விரும்புவார், சிலர் வெறுப்பார். ஆனால் நீ கவலைப்படாதே என் செல்வமே, அதுதான் மனித வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாரையும் எப்போதும் பிடிப்பது கிடையாது. பிடிச்சவனை வெறுப்பாங்க, வெறுத்த மனுஷனை ரொம்ப விரும்புவாங்க. இப்படி மாறி மாறி மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். கட்டுக்கட்டாக பணம் இருந்தாலும், தேக்கு மரக்கட்டிலே இருந்தாலும் எத்தனையோ பேர் உறக்கம் இல்லாமல் தவிக்கிறார்கள் தானே. கோடானு கோடி கோடீஸ்வரனும் உறக்கம் இல்லாமல் தவிக்கும் போது சட்டியில சோறும் இல்லை, தரையில விரிச்சு படுக்க துணியும் இல்லாமல் கூட எத்தனையோ ஏழைகள் நிம்மதியாக உறங்கி காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறவங்களும் இருக்கதான் செய்றாங்க. என்ன பண்றது, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்காது தானே. கோடீஸ்வரனுக்கு உறக்கமில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சிரிப்பு இல்லை. ஆனால் ஏழைக்கு ஒரே ஒரு விஷயம்தான், காசு இல்லை, பணம் இல்லை. மற்ற எல்லாத்தையும் அவனுக்கு நான் நிறைய திருப்திகரமாக கொடுத்து தான் வச்சுருக்கேன். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்காது என்பதை உணர்த்துவதற்காக தான் இதையும் நான் சொல்கிறேன் என் செல்வமே. உனக்கு கிடைக்காதது ஒரு சில விஷயங்கள் தான். ஆனால் இதை விட மோசமாக எத்தனையோ பேர் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் பரிதவிச்சு உணுகிறதுக்கு இடமும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லாமல் உன்னை விட மோசமாக கஷ்டப்பட்டு கொண்டும் பெற்றோரை இழந்து கொண்டும் குடும்பமின்றியும் அனாதையாகவும் ஆதரவின்றியும் தவிப்பவர்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க. உன் வாழ்க்கைய நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை படைச்சேன். இந்த உலகத்தை நான் யாருக்கும் சிறையாக ஜெயிலாக படைக்கவில்லை என் செல்வமே. ஆனால் நிறைய பேர் தான் வாழ்க்கையில தான் எல்லா கஷ்டமும், தனக்கு தான் பிரச்சனை, நான் ஒரு ஜெயில் கைதி போல வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அவர்களுடைய மகிழ்ச்சி கூட இங்கு பல பேருக்கு பிற கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. om muruga.